Hi students, welcome back to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி 10th standard மேக்ஸில் example 1.5 பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, த ஆரோ டயக்ராம் சோர்ஸ், அதாவது ஒரு டயக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க. It's a relation between the sets P and Q. ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. PQ அப்படிங்கிறதுக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன் இந்த ஆரோ டயக்ராம்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து உங்களை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, write the relation in set builder form. Set builder ஃபார்மில் எப்படி எழுதணும் அப்படின்னா, நம்ம செட் ஆஃப் ஆல் போட்டு எழுதுவோம்ல, set of all x comma y such that x belongs to, அதாவது அந்த தியரி பார்ட் மாதிரி எழுதணும். ஓகேவா? ரோஸ்டர் ஃபார்ம் அப்படின்னா என்னென்னா, எதுலேருந்து எதுக்கு ரிலேஷன் போயிருக்கோ அதை மட்டும் எழுதணும், ரிப்பீட்டட் நம்பர்ஸை எழுதக்கூடாது, அவ்வளோதான். அடுத்த third, what is the domain and the range of the R அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணையும் கண்டுபிடிச்சிடலாம். PQ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ரிலேஷன் என்ன கொடுத்துருக்கான்? பியில் 4 நம்பர்ஸ் இருக்குது. ஓகேவா? 4 எலமெண்ட் இருக்குது. அதே மாதிரி கியூவில் 3 இருக்குது. ஸோ 5 to 3க்கு வந்து நமக்கு வந்து ரிலேஷன் இருக்குது, 6 to 4க்கு இருக்குது, 7 to 5க்கு இருக்குது. ஆனால் 8க்கு ரிலேஷன் இல்லை. இப்படி தான் கொடுத்துருக்காங்க. செட் பில்டர் ஃபார்ம் ஃபஸ்ட் எழுதிடலாமா? செட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எக்ஸ் கமா ஒய், அதாவது பியில் இருக்கக்கூடிய எலமெண்ட் எல்லாத்தையுமே நம்ம பேரை எழுத முடியாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா, தியரி பார்ட் மாதிரிக்கு நம்ம எழுத போகிறோம், அதாவது டெஃபனிஷன் டைப்பில் நம்ம எழுத போகிறோம். ஸோ அப்படி எழுதணும் அப்படின்னா அதை நம்பரை நம்ம எழுத முடியாது, எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் நம்ம எழுதுவோம். ஓகேவா? ஸோ அப்போ பியில் இருக்க எலமெண்ட் எல்லாத்தையும் நான் என்ன வச்சுக்கிறேன், எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். அடுத்து கியூவில் இருக்க எலமெண்ட் எல்லாத்தையும் நான் எப்படி வச்சுக்கிறேன், ஒய் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ பியில் இருக்கக்கூடிய எலமெண்ட் எக்ஸ் ஒய் அப்படின்னா, இப்போ இதுக்கு நம்ம கண்டிஷன் எழுதணும், எக்ஸ் கமா ஒய். அப்போ பியில் கியூவில் இருக்கக்கூடியது எப்படி, நம்ம இதை எப்படி எழுதுவோம்? நம்ம 5, 3ன்னு எழுதுவோம். இதோடைய ஆர்டர் பேர் எப்படி எழுதுறோம்? 5, 3ன்னு எழுதுவோம். இது 6, 4ன்னு எழுதுவோம். அதாவது இதில் இருக்கக்கூடிய எக்ஸ் எலமெண்ட், இதில் இருக்கக்கூடிய ஒய் எலமெண்ட், அதனால எக்ஸ் கமா ஒய், ரைட்டா? ஸோ எக்ஸ் கமா ஒய் இந்த கோடுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருக்கேன்? சச் that, ஓகேவா? Y is equal to x minus 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒய்யோட வேல்யூ நமக்கு என்ன அப்படின்னா, y is equal to x minus 2 அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேர்ம் எக்ஸில் என்ன இருக்குது? 5 இருக்குது. 5லேருந்து 2 கழிச்சா 3 வந்துருச்சா? அது ஒய்யில் இருக்கா? ரைட்டா? அடுத்தது பாருங்கள், அடுத்து 6 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, 6லேருந்து 2 கழிச்சா என்ன வரும்? 4 வந்துடும். ஸோ அது இதில் இருக்கா? ரைட்டா? அடுத்து 7 எடுத்துக்கோ. 7லேருந்து 2 கழிச்சா அப்படின்னா 5 வந்துருமா? ரைட்டு. அப்போ எக்ஸில் இருக்க ஒவ்வொரு டேர்மோடையும் நான் 2வை மைனஸ் பண்ண மைனஸ் பண்ண எனக்கு என்ன டேர்ம் கிடைக்குது? ஒய் டேர்ம் கிடைக்குது. அப்போ ஒய்ங்கிற டேர்ம் அப்படிங்கிறது என்னன்னா, நான் எக்ஸ்லேருந்து 2வை கழிக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? So y is equal to x minus 2, x belongs to P and y belongs to Q. இதுதான் செட் பில்டர் ஃபார்ம். புரியுதா? அடுத்து ரோஸ்டர் ஃபார்ம் பார்க்கலாம். ரோஸ்டர் ஃபார்ம் அப்படின்னா அதோடைய நம்ம வந்து செட்டை வந்து பேர் பண்ணி எழுதக்கூடியது, இமேஜை வந்து எழுத போகிறோம். ஸோ 5ஓட இமேஜ் 3, ஸோ 5, 3, 6, 4, 7, 5. 8க்கு இமேஜ் கிடையாது. ஸோ அதனால நம்ம எழுதக்கூடாது. ஓகேவா? டொமைன் ஆஃப் the R அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம்? ஆல்ரெடி டெஃபினேஷனில் பார்த்துருக்கோம், லாஸ்ட் வீடியோவில் இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம்பிள் 1.4 வீடியோவில் இருக்குது. ஸோ டொமைன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு டேர்ம் இருக்குது பார்த்தியா, இதில் இருக்கக்கூடியதான் டொமைன். ஸோ அதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸில் எது வந்து நமக்கு இமேஜ் இருக்கோ அதை மட்டும் எழுதுனா போதும். 5, 6, 7 இதுக்கு வந்து நமக்கு இமேஜ் போகல, அதனால அந்த 8 எழுத தேவையில்லை. ஓகேவா? அடுத்து range of the R. Range of the R அப்படின்னா இந்த நம்ம டொமைன்லேருந்து போகுது இல்லையா, அதுக்கு ரிலேஷன் போகுதுல, அந்த இமேஜை மட்டும் நம்ம எழுத போகிறோம். எது எதுக்கெல்லாம் அந்த ரிலேஷன் போச்சோ அதை மட்டும் எழுதணும். இதில் எது எதுக்கு போயிருக்கு? 3க்கு 4க்கு 5க்கு அதை எழுதிருங்க. ஸோ இதுதான் ரேஞ்ச் ஆஃப் the R. புரியுதா? ஸோ நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து எக்ஸசைஸ் 1.2 பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இறைவன் உங்கள் கல்வி ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும். Thanks for வாட்சிங்.